பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சி என விமர்சிக்கும் ராகுல் காந்தியின் கூற்றை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
பிஜேபி மதவாத கட்சி என்று ராகுல் காந்தி விமர்சிக்கிறார், அதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கேட்கிறீங்க. புரியுது. இதை தான் சொல்லி இந்த 30 வருஷம் 40 வருஷம் சொல்லிட்டு இருக்காங்க. 2 எம்பி எடுத்தாங்க, அப்புறம் 60 80 ஆச்சு, 160 ஆச்சு, 200 ஆச்சு, இப்ப 300 ஆச்சு, இப்ப 400 போயிடுச்சு. அந்த வாதத்துக்கு தான் மதிப்பே இல்லாம போயிடுச்சு இல்லை. ஏன்னா அதுல உண்மை கிடையாது. பிஜேபி மதவாதின்னா சிவசேனா யாரு? சிவசேனாவும் மதவாதி தானே. பிஜேபியை விட RSS விட மிக கூர்மையா மதவாதத்தை கடைபிடிக்கிற கட்சி எதுனா சிவசேனா. அந்த கட்சியோட காங்கிரஸ் வந்து கூட்டணி வச்சிருக்கு. அதனால மதவாதன்ற பேச்சு எதுவுமே எடுபடாது. காங்கிரஸ் வளர்ச்சி, அவங்க மேனிஃபெஸ்டோ எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப தவறுதலா இருக்கு. எந்த திட்டத்தெல்லாம் காங்கிரஸ் முன்மொழிந்ததோ அத்தனை திட்டத்தையும் இப்ப அவங்க பின்வாங்குறாங்க. அப்பனா என்ன அர்த்தம்? கடந்த காலத்தை நீ எடுத்த அத்தனை முடிவு தப்பு தானே அர்த்தம். தயவு செய்து நீ எடுத்த முடிவு கரெக்ட், ஆனா உனக்கு அன்னைக்கு எண்ணிக்கை இல்லை, பல காலத்துக்கு நீ பயந்த. ஆனால் இன்றைக்கு அசுர பலம் கொண்ட பிஜேபி நீங்க போட்ட ரோட்ல வேகமா போயிட்டு இருக்காங்க. அதுதான் வளர்ச்சி. உங்களை பொறுத்த வரைக்கும் நீட்டை வந்து விலக்கு கொடுப்போம்னு சொல்றீங்க, சிஏவை எடுப்போம்னு சொல்றீங்க, இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக இருக்கிற சட்டத்தை எடுப்பேன்னு சொல்றீங்க. நீங்க மதவாதி அவனன்னு சொல்லிட்டு நீங்க சிறுபான்மை மக்களை ஆதரிக்கின்ற நீங்களும் ஒரு மதவாதி தான். தயவு செஞ்சு இந்த சிறுபான்மை மக்கள் புரிஞ்சுக்கணும். எந்த கட்சியும் வேண்டாம். சிறுபான்மை மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், எந்த கட்சியா இருந்தா என்ன, உங்க நாடு, நீங்க குடியுரிமை பெற்ற ஒரு பிரஜை. இந்த கட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும், அந்த கட்சி வந்தா நல்லா இருக்கும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க, திட்டம் போடாதீங்க. யார் வந்தாலும் அவன் நல்லவனான்னு பாருங்க. எந்த மதத்தை சேர்ந்த வந்தாலும் எந்த கட்சியை சேர்ந்த வந்தாலும் கவலைப்படாதீங்க. அந்த நிலைப்பாடை பார்த்து நீங்க வாக்களிங்க. யார் வந்து உட்கார்ந்தாலும் அவங்க கிட்ட உங்களுடைய உரிமையை கேட்டு பெறுங்க, போராடி பெறுங்க, அரை வழியில போராடுங்க. உங்களுக்கு அத்தனை உரிமையும் ஒரு இந்திய குடிமகனா எல்லோரும் நாட்டு மன்னனா உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கு. அதை விட்டுட்டு இந்த கட்சி வந்தா நம்மளுக்கு நல்லா இருக்கும், அந்த கட்சி வந்தா இந்த ஜாதிக்கு நல்லா இருக்கும், இந்த மதத்துக்கு நல்லா இருக்கும், இந்த மாதிரி நீங்களே பிரிந்து அவர்களுக்கு எரியிற நெருப்புல எண்ணெயை ஊற்றி அவனுடைய வெற்றிக்கு நீங்களே வழிவகுத்துறாதீங்க. அவனை நீங்க தோற்கடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ண, யாரெல்லாம் வரட்டும், நல்லவனா இருக்கா அந்த வேட்பாளர் போடுங்க. எந்த ஆட்சியில யார் வேணாலும் எந்த கட்சியாவது வரட்டும், பிஜேபியாவது வரட்டும், காங்கிரஸ் வரட்டும், திமுக வரட்டும், வேட்பாளர் சிறப்பா இருந்தா அவங்க ஜெயிச்சு வரட்டும். அவர்களே என்னுடைய உரிமையை பெற்று என்னுடைய வாழ்க்கையை நடத்துவேன் என்று அந்த போர்க்குணம் வரட்டும். அதை விட்டுட்டு இவங்க வந்தா நம்ம கேட்கலாம். அந்த இப்ப போனாடி போட்டீங்க திமுக எல்லாரும் போட்டீங்க, இப்ப நீங்க தானே நடுத்தருல நின்று போராடுறீங்க, எதுக்கு என்னுடைய தேவைகளை எதுவும் பூர்த்தி செய்யலன்னு. அப்ப என்ன அர்த்தம்? நம்பினவனும் செய்யல, நம்பாதவனையும் கைவிட்டீங்க. அதனால யார் உங்களுக்கு சிறந்த அந்த தொகுதி வேட்பாளர் அவங்களுக்கு வாக்களிங்க. அவன் எதை பத்தி எந்த கட்சியை பத்தி பார்க்காதீங்க. ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் உங்க உரிமையை போராடி, பிஜேபினா என்ன இப்போ போங்க யூபியில எல்லாம் பாருங்க, இனிமே 30 வருஷம் வந்து ஆளுவான்னு இஸ்லாமிய மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சோ தெரியாமலோ இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரும் ஒன்றா போய் காங்கிரஸ்ல இணைஞ்சாங்க. அவங்க அங்க போய் குமிஞ்ச உடனே ஒட்டுமொத்த இந்துக்களும் பிஜேபி கிட்ட குமிஞ்சிட்டாங்க. அந்த ஆபத்து இங்க வர வேணாம்னு சொல்லிட்டு தான் சீமான் சொல்லுவாரு, காட்டு கத்து கத்துறேன்னு. நான் காட்டு கத்து கத்துல உங்களுக்கு அறிவுரை சொல்றேன். சிறுபான்மை மக்கள் பிரிந்து வாக்களியுங்கள், யாருக்கும் ஒரு சார்பா போடாதீங்க. அதே சமயத்தில் யார் ஆட்சியில வந்தாலும் என் உரிமையை மீட்டெடுப்பேன்ற அந்த உரிமையோட போராடுங்க. 140 கோடி மக்கள் உங்க பின்னாடி இருக்காங்க. இத்தனை இந்துக்கள் இருக்காங்க, இத்தனை கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. வேணாம், கிறிஸ்தவர்கள் பின்னாடி நீங்க போறீங்க. உலக அளவுல யாருக்கு பிரச்சனை? கிறிஸ்தவருக்கும் இஸ்லாமியருக்கும் தானே. அப்பேற்பட்ட கிறிஸ்தவரையும் நீங்க இங்க சப்போர்ட் கூப்பிடுறீங்களா இல்லையா? அதுதான் நம்ம இந்தியா. 140 கோடி மக்களுடைய ஆதரவையும் பெறுவதற்கு தனிநபராக இருந்து, ஒரு இஸ்லாமியராகவோ ஒரு இந்துவாகவோ ஒரு கிறிஸ்தவராகவோ இருந்து போராட வேண்டாம். ஒரு தனிநபராக, ஒரு இந்தியானுடைய குடிமகனாக நீங்க போராடுங்க. உங்க பின்னாடி 140 கோடி மக்கள் இருப்பாங்க. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் இவங்க மதவாதி அவங்கள மதவாதி, இந்த குறை அந்த குறைன்னு சொல்றது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. தயவு செய்து மாநில கட்சியில அதிகமா சீட்டை கொடுத்துட்டு நீங்க கம்மியா சீட்டு 250 300 சீட்டு நின்னீங்கன்னா நீங்க அதுல எத்தனை ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்கிறது. அதனால தயவு செய்து தோற்றாலும் பரவாயில்ல, வர்ற எதிர்காலத்தில் வரும் தேர்தல்களில் மிகப்பெரிய அளவுல காங்கிரஸ் போட்டியிடணும். காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபி என்ற நிலை வந்தாலே காங்கிரஸ் ஒரு இரண்டு தேர்தல் தோற்றாலும், நீங்க சின்ன வயசு தானே, 55 56 வயசு தானே, பிரியங்கா இன்னும் கம்மி தானே. ஆனா தயவு செய்து உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் உண்டு. உங்களுடைய எதிர்காலத்தின் வாயிலாக காங்கிரஸ் கட்சிக்கும் ஆளுகின்ற வாய்ப்பு கிடைக்கும். அதை மனதில் கொண்டு தயவு செய்து நீங்கள் தவறான புரிதலை கொண்டு பேசாமல் உங்களுடைய பெரிய அளவில் உங்களுடைய கட்சியை வலுப்படுத்த தனித்து போட்டியிடுவதற்கு இல்லை, அல்லது மாநில கட்சிகளுக்கு சிறிய அளவில் சீட்டை கொடுத்து நீங்கள் பெரிய அளவில் நின்று களம் காணும் நிலை வந்தாலே ஒழிய பிஜேபி விமர்சனம் செய்வதால் ஒரு பலனும் இல்லை என்பதுதான் நமதுரிமை காக்கும் கட்சியினுடைய நிலைப்பாடு. வணக்கம்.